எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ள உறவை எளிதாக பிரிக்கலாம், உங்கள் குடும்பத்துக்குள் புகுந்து பிரிக்க நினைக்கும் எதிரிகளை விரட்டி அடிக்கலாம், தவிடு பொடி ஆவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கள்ள உறவு அது கணவனுக்கா இருந்தாலும் சரிதான், மனைவிக்கா இருந்தாலும் சரிதான். அது தவறான உறவு இருந்தால் அந்த குடும்பம் மேல்நிலை செல்வதற்கு தவிர்க்கப்படும். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, திருமணத்தை மீறிய பந்தத்தால் எவ்வளோ பிரச்சனை நம்ம டிவியில் எவ்வளோ நம்ம நியூஸில் கேள்விப்படுறோம். அந்த மாதிரி ஒரு பொழுதும் இருக்கவே இருக்காதீங்க. சரி, இது இருக்க, இல்லைன்னா என் கணவர் என்னுடைய மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கள் நாத்தனார் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன கொடுமைப்படுத்துகிறாருமா, இது ஒரு பக்கம். அப்புறம் என் மனைவி அவங்க அவங்க அம்மா வீட்டு பக்கம் சேர்ந்துக்கிட்டு என்னை இழிவாக பேசுகிறாங்கம்மா, இது ஒரு பக்கம். இதுக்கு ஒரு எளிதான இந்த ஒரு நான் இப்போ வீடியோவில் படத்தில் காட்டுறது வந்து ஒரு மூட்டையாக காமிக்கிறேன். அந்த மூட்டைக்குள்ளே என்னென்ன வச்சு எரிக்கணும், எந்த மாதிரி செய்து அதை எரிக்கணுன்றது தான் அதில் ஐதீகம் இருக்குது. இதை முதல்ல முறையாக நீங்கள் செய்யுங்க. இந்த அக்னி தேவனுக்கு இதை இரையாக்கும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக சொல்கிறாங்க, அந்த எதிரிகள் தவிடு பொடி, நம்ம பக்கமே வரமாட்டாங்க. உங்களுக்கு யார் உங்களுக்கு இருந்து கொடைசல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க வந்து உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தலைக்கு மேலே வேலை வந்துடும், அதுக்கேற்ற வேலை அவங்களுக்கு வந்துடும், உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. சரி, இப்போ கணவன் மனைவிக்குள்ளே நான் ஒன்று சொல்கிறேன், அவங்கள பிரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பின்னால் அது உங்களுக்கு திருப்பி அடிக்கும், பூமராங்கு தான் அது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே மனைவி வந்து அங்கே யாருக்கிட்டையோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, அங்கே யாருக்கிட்டையோ சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு போய் சொல்லி அவங்க அவங்க குடும்பத்தில் கலகத்தை உண்டு பண்ணுறதோ, இல்லை உங்கள் வீட்டுக்கார் வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன், சிரித்தாங்க, பைக்கில் போனாங்க, இந்த மாதிரி சொல்லி ஒரு கலகத்தை உண்டு, அவங்க அதை யதார்த்தமாக கூட சிரிச்சிருக்கலாம், யதார்த்தமாக கூட போயிருக்கலாம். அதற்காக அதுக்கு ஒரு பேரை வச்சு அவங்க குடும்பத்துக்குள்ளே அதனால் என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நம்ம போய் ஒரு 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 மனைவியை பற்றியோ கணவனை பற்றியோ ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம், அப்போ அவங்க குடும்பத்துக்குள்ளே அது கலகம் தானே, என்னதான் இருந்தாலும். அதனால் ஒரு பொழுதும் ஒரு குடும்பத்தை பிரிக்க மட்டும் எக்காரணம் கொண்டு நினைக்காதீங்க. சரி, இது என்ன என்ன மூட்டை, இது எப்படி இதை தயார்படுத்தணும்னு சொல்கிறேன். ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு கலர் துணியில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு முக்கியமாக அதுக்கு வெண்கடுகு வேணும். வெண்கடுகை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாயுருவி வேறு, நாயுருவி விதைன்னு கூட கேளுங்க, வேர் கூட வேண்டாம், நாயுருவி விதைன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது கண்டிப்பாக இது என்ன ஆகும்னா, அந்த நாயுருவி விதைன்னு ஆகப்பட்டது கணவன் மனைவி அந்த நல்ல வசியமாக்கும். அதை வந்து அதில் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. வெண்கடுகு ஒரு ஸ்பூன், இந்த நாயுருவி விதை ஒரு ஸ்பூன், அது கூட 3 பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு நிம்மதி பெருகும். அது கூட ஒரு 5 கிராம்பு, இது எல்லாம் வச்சு மூட்டையாக கட்டி தலையணைக்கு அடியில் வச்சுருங்க. நீங்கள் உறங்குற தலையணைக்கடியில் உங்கள் கணவர் தலையணையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மனைவி உறங்குற தலையணையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் கொடுக்குறாங்க, என்னை என் மனசை இந்த பாடுபடுத்துகிறாங்க, என் குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறாங்க, எங்கள் குடும்பத்துக்குள்ளே இதை மாதிரி எதனா ஒன்று சொல்லி சண்டை வருது, அவங்களால சண்டை வருதுன்னும் போது இது நீங்கள் செய்கிறதுல எந்த தவறும் இல்லை. அப்புறம் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையில் கோவிலுக்கு போகும்போது இந்த நாகர் சிலை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொட்டிட்டு வாங்க. எப்பவுமே அது செய்யும் போது கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல ஒரு பந்தம் ஏற்படும், நல்ல ஒரு ஒற்றுதல், நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருப்பாங்க. சரி, இதை இந்த தலையணை கடியில் இதை நம்ம வச்சிடுறோம் இந்த மூட்டையை. அது உள்ளே என்னென்ன வச்சோம்? நாயுருவி விதை, வெண்கடுகு, பச்சை கற்பூரம், கிராம்பு, அது சிகப்பு துணி சேர்த்து, ஓகேங்களா? இதை வச்சு தலையணை கடியில் ஒரு வாரம் வைங்க. நீங்கள் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுடைய விருப்பம், இல்லை நாளையிலேருந்து உங்கள் விருப்பம், என்றைக்கு வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு நாள் கிழமெல்லாம் கிடையாது. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 7 நாள் அது தலையணை கடியிலே இருக்கட்டும். மறைச்சி மறைச்சி வைங்க, யாரும் என்ன ஏதுன்னு கேட்க தேவையில்ல, யாருக்கும் சொல்லவும் தேவையில்ல. ஆனால் மனசு முழுவதும் நம்மளுடைய எதிரிகளை வதம் பண்ணணுன்றத அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இது தலையணை கடியிலிருந்து எடுத்து இரவு நேரத்தில் ஒரு பெரிய அகல் விளக்கோ இல்லை மண் சட்டியோ வச்சுக்கிட்டு இந்த மூட்டையை அதில் வைங்க. ரோட்டில் கொண்டு போய் எரிங்க. ரோட்டில் எரிக்க முடியலனா வீட்டு பாத்ரூமில் எரிக்கலாம், இல்லை மொட்டை மாடியில் எரிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் வேப்ப எண்ணெயை ஊற்றி அதுக்கு மேலே கற்பூரத்தை வைங்க. ஃபுல்லாக எரிஞ்சிரும். அது எரிய எரிய அக்னி தேவனாகப்பட்டவர் எரிய எரிய உங்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவார். கண்டிப்பாக சொல்கிறேங்க, இதை நீங்கள் ஒரு ஒரு நாளும் செய்ய செய்ய நீங்கள் கேட்பீங்க, எத்தனை நாளைக்குமா இதை செய்யலாம், எத்தனை நாளைக்கு வேணாலும் செய்யுங்க. இன்றைக்கி இதை செய்கிறேன், இந்த வாரம் நான் இதை செஞ்சேன், என் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சூழல், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அருமையான ஒரு சூழல் நிலவுச்சுமா இந்த வாரம். இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி பரிகாரங்கள். இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். இந்த எரிக்கிறதுனால, வெண்கடுகு எரிக்கிறதுனால தவறு இல்லை, அது வந்து மகாலட்சுமி அம்சம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதை எரிக்கிறதுனால எதையும் சொல்கிறேன், எரிக்கக்கூடாதுன்ற தவறு கிடையாது. எல்லாமே நம்ம எரிக்கலாம், எந்த தவறும் இல்லை. பச்சை கற்பூரமும் எரிக்கலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நிலைப்படும், இந்த கள்ள உறவு பிரிக்கப்படும். அவங்க பெயர் தெரிஞ்சால் திரும்ப திரும்ப அந்த பெயரை ஒரு பேப்பரில் எழுதி கூட அந்த மூட்டைக்குள்ளே வைங்க. அந்த எதிரி பேர், அந்த எதிரி பேரை வச்சு நீங்கள் எழுதி இதை எரிக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, அதிலிருந்து நல்ல ஒரு விடுதலை ஆவீங்க. உங்கள் குடும்பம் ஒற்றுமையோடு இருக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.